ரவுண்ட் மாதிரி ஒன்று இருக்கு. இப்ப அது ஃபோர் வீல்னு சொல்லக்குள்ள அது ரெண்டு பக்கம் வரும்.
போது இன்ஜினுக்கு போகிற ஃபியூயல் கட் ஆகி
ரைட் சைடுல கீழே பார்த்தீங்கன்னு சொன்னா சின்ன பெட்ச் ஒன்று மாதிரி மோல்டிங் பண்ணியிருப்பாங்க. ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த 4DR Mitsubishi 4DR சொல்ற ஜீப்பை பார்க்க தான் வந்திருக்கோம். ஆக்சுவலி இது ஒரு அழகான பிளேஸ். இதை நான் ட்ரோன் ஷூட் பண்ணி வச்சிருக்கிறேன் தான் ட்ரை பண்ணுது. இதுவே நீ விண்டி கொஞ்சம் சரியானபடி காத்து கூடியா இருக்கிறனால எடுக்க முடியாம போனது. வாங்க இந்த வீடியோவுக்கு பார்ப்போம். இந்த வெஹிக்கிளை பத்தி ஃபுல் இருக்க என்னென்ன இந்த 4DR jeep என்ன மாடல், இது என்ன என்ன டைம்ல ஸ்ரீலங்கா வந்து எல்லாத்தையும் பத்தி இந்த வீடியோல ஃபுல்லா பார்ப்போம். தென் வியூவர்ஸ், நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இது வந்து 31 34784 சொல்ற 4DR5 சொல்ற மிட்சுபிஷி கம்பெனி ஜப்பான் வெஹிக்கிள் இது. இது ஆக்சுவலி இது 4DR5னு சொல்றாங்கன்னு சொன்னா 4DR5 சொல்ற ஒரு இன்ஜின் மாடல். அது 2700 cc கொண்ட இன்ஜின் கெப்பாசிட்டி கொண்ட இன்ஜின். பை the வே இதுல வந்து பெருசா மாடிஃபிகேஷன் பண்ணின்னு சொல்றதுக்கு இல்லை, சின்ன சின்ன மாடிஃபிகேஷன் பண்ணி இருக்குது வெஹிக்கிளை பார்த்தீங்கன்னு சொன்னா. சாதாரணமா நீங்க ஹெட் லேம்ப்ஸ் எடுத்துக்கிட்டீங்க, ஹெட் லேம்ப்ஸ் எல்லாம் ஒரிஜினல் தான். பை the வே இந்த முன்னுக்கு அந்த மாடிஃபை பண்றதுக்காக சின்ன லெடர் மாதிரி ஒரு துண்டு போட்டிருக்காங்க. Then next thing எடுத்தோம்னு சொன்னா போஷ் இது வந்து நல்ல பிராண்டான ஹார்ன்ஸ் ரெண்டு ஃபிட் பண்ணியிருக்காங்க. ஆல்சோ ஃபொக் லேம்ப் ரெண்டு போட்டிருக்காங்க. இதெல்லாம் கம்பெனிலேருந்து வரும்போது ஒரிஜினலாக 1980ஸ்ல வரும்போது இப்படி வரல. 1980ஸ்ல மெயினாக இது வந்து இந்த ஜிப் வந்து ஃபர்ஸ்ட்டாக ரிலீஸ் பண்ணாங்க ஸ்ரீலங்கன் போலீஸ் மற்றும் அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான செக்டருக்கு தான் அது ஃபர்ஸ்டாக வந்துச்சு ஸ்ரீலங்காக்கு. பை the வே அந்த டைம்ல இதுகள்லாம் வரல. இப்போ காலப்போக்கில் ஆக்கள் கேட்பபடி போட்டுனா ஸ்டார்டிங் வரும்போது இந்த சிக்னல் லேம்ப்ஸ் எடுத்துக்கலாம், இதெல்லாம் ஒரிஜினலாக வந்தது தான். தென் இது ஒரு பியூட்டி ஒன்று இருக்கு. ஏன்னா ஒரிஜினல் 4DR jeep எப்படி நீங்க கண்டுபிடி, ஒரிஜினல் உண்மையான கம்பெனியால வந்த 4DR இது மாதிரி நீங்க நிறைய ஜிப்கள் வந்து ஒரு 4DR மாதிரி மாடிஃபை பண்ண இயலும். பை the way original வாரதுன்னு சொன்னா நீங்க இந்த முன்னுக்கு வர கிரில்லோட ரைட் சைடுல கீழே பாத்தீங்கன்னு சொன்னா சின்ன பெட்ச் ஒன்று மாதிரி மோல்டிங் பண்ணிருப்பாங்க. ஒரு மோல்டடா விளங்கும் பாருங்க.
இது வந்து மோஸ்ட்லி விசிபிளா கண்ணுக்கு விளங்குற மாதிரி இருக்காது. கீழே இது வந்து ஒரு ஆக்சுவலி ஒரு சீக்ரெட் கோட்னே வச்சுக்கலாம். அந்த டைம்ல வந்து ஒரிஜினல் 4DR மட்டும் மோல்டிங் பண்ணி போகிறது எப்படி சொல்ற ஈகிள்ட விங் ஷேப்ல மாதிரி வரும். அதை நீங்கள் டச் பண்ணும்போது you can feel that ஒரு விளங்கும் அது. அப்போ என்னை பொறுத்த வரைக்கும் என் தனிப்பட்ட கருத்து, நான் இது வரைக்கும் பார்த்த வெஹிக்கிள் நிறைய இடத்துல அதெல்லாம் மறைக்கப்பட்டிருந்துச்சு. பை the வே இது ஒரு ஒரிஜினல் ஜீப்னால கொள்ளையிடும்.
நெக்ஸ்ட் திங் பார்த்தீங்க சொன்னால் இந்த வெஹிக்கிளை பாருங்க. ஒரு மஸ்கியூலராக எப்படி இருக்கு பார்க்கும்போதே ஒரு இம்ப்ரெசிவாக இருக்கு. சொல்ல போனால் பாய்ஸ், பொதுவாக பாய்ஸுகளுக்கெல்லாம் இது ரொம்ப என்ன இப்ப தனிப்பட்ட கருத்து, ரொம்ப கெத்தான வெஹிக்கிள் தான். தென் நீங்கள் அப்படி ரியரை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது உண்மையாக ஒரு ரொம்ப பியூட்டிஃபுல்லான வெஹிக்கிள் என்னை பொறுத்த வரைக்கும். ஸ்பேர் வீல் ஒன்று வருது. ஸ்பேர் வீல் வந்து இந்த வெஹிக்கிளில் எல்லாம் ஒரிஜினலாக இருக்கணும். ஸ்பேர் வீல் டயரும் நியூ டயர் தான் ஃபிட்டடாக இருக்கு. பை the way next இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இது வந்து ஒரு 20 லிட்டர்ஸ் ஃபியூல் can ஒன்று வந்திருக்கு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ரவுண்ட் மாதிரி ஒன்று இருக்கு. இப்போ அது ஃபோர் வீல்னு சொல்லக்குள்ள அது ரெண்டு பக்கம் வரும். பின் டயருக்கும் வரும், அதே மாதிரி முன் டயருக்கும் வரும். இதே டூ வீல் டிரைவ் நார்மல் வெஹிக்கிளுக்கு இது மாதிரி ஒன்று தான் வரும். அது இப்போ சில வெஹிக்கிளை பொறுத்து, ஏன்னா சில ரியர் வீல் கொண்ட வெஹிக்கிளும் இருக்கு, அதே மாதிரி ஃப்ரண்ட் வீல் கொண்ட வெஹிக்கிளும் இருக்கு. அது நான் வேற வீடியோல டிரெக்ட் நான் ஃபுல் எக்ஸ்பிளைன் பண்றேன், என்னது ரியர் வீல் எது ஃப்ரண்ட் வீல்னு சொல்லி. அப்ப ஃபோர் வீல்னு எடுத்தா இது மாதிரி ரெண்டு வரும், முன்னுக்கும் வரும் பின்னுக்கும் வரும். அப்படின்னா நாலு சில்லையும் அட் அ டைம் ஒரு பவர் ஒரு டோக்ல நாலு வீலும் சுத்தக்கூடியது தான் ஃபோர் வீல் டிரைவ்னு சொல்றது. நீ சகதிகள்லயோ இல்லாட்டி நீ எக்ஸாம்பிளுக்கு ஒரு சகதிகள் ஓடும் போது சில நேரத்துல ஒரு வீல் ஒரு சக்கரை மாட்டினா நாங்க ரேஸ் பண்ணி ரேஸ் பண்ணி கஷ்டமா போயிடும், இருக்கே இல்லை. By the way four wheel on பண்ணிட்டீங்கன்னு சொன்னா நாலு சக்கரங்களை சுத்தக்குள்ள வண்டிக்கு பவர் வரும். நீ எந்த எவ்வளவு பெரிய ஹில் ஒரு மலை சார்ந்த பிரதேசமோ எதுலனாலும் உங்களுக்கு வண்டி நல்லா பவர் கொடுத்து இழுக்கக்கூடியதா இருக்கும்.
Then next thing நாங்கள் இன்டீரியர் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஸ்டியரிங் வந்து பவர் ஸ்டியரிங் பண்ணியிருக்கு. பவர் ஸ்டியரிங் சொன்னால் உங்களுக்கு எல்லாத்துக்கும் பொதுவாக தெரியும். நார்மலி 90 அந்த டைம்லலாம் இது வந்து பவர் மேனுவல் ஸ்டியரிங் தான் வரும். ஏன்னா சரியான ஹார்டாக இருக்கும். இதெல்லாம் நீ அப்படியே டேர்ன் பண்ணும்போது சரியான ஹார்ட்னஸாக இருக்கும். ஸோ அது காலப்போக்கில் இதெல்லாம் இது மாடிஃபை பண்ணியிருக்கு. அப்படின்னா பவர் ஸ்டியரிங் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் கட் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். இதுக்கெல்லாம் ஒரிஜினலி கம்பெனியால் வரும்போது ஸ்டியரிங் இப்படி தான் இருக்கும். இந்த டைம் இப்படி தான் ஒரிஜினலி வந்தது, அதே ஸ்டியரிங் இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரிஜினல் மீட்டர் ரீட் பண்ணியிருக்குது, பார்த்துக்கலாம். அதோட இது வந்து ஹீட்டோமீட்டரும் பெட்ரோல் மீட்டரும் ஒரேடியாக இண்டிகேட் பண்ணுது. இதில் நீ ஹீட்டோமீட்டர் என்னத்துக்கு இருக்குன்னு சொன்னால் உங்களுக்கு பொதுவாக தெரியும். வண்டியோட இன்ஜின் ஹீட் வந்து ஒரு லெவலுக்கு மேலே இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னால் நீங்கள் கட்டாயம் வண்டியை ஸ்டாப் பண்ணணும். ஏன்னா சில இதில் இன்ஜின் கூலிங் சிஸ்டம் ஒழுங்கா ஒர்க் பண்ணாட்டி இன்ஜின் ஹீட் ஆகும். அப்படி ஓவர் இன்ஜின் ஹீட் ஆயிடுச்சுன்னா இன்ஜின் வந்து சீஸ் ஆயிரும். ஸோ அந்த ஹீட்டோமீட்டரில் எப்பயும் நான் வெஹிக்கிள் ஓடும் போது கட்டாயம் ஒரு கண்ணு வச்சிருக்கணும், எந்த வெஹிக்கிள் எடுத்தாலும் சரி. அதுக்கப்புறம் இந்த இன்னும் நீங்கள் பார்க்கலாம், 4WDன்னு போட்டிருக்கு. அதுக்கு பேர் 4 வீல் டிரைவ், 4Wன்னு சொல்ல. இப்போ 4 வீல் டிரைவ் போட்டால் அந்த எல்லோ லைட் பத்தும்.
தென் நீங்கள் பார்க்கணும், இங்கே இருக்குது மேனுவல் டிரான்ஸ்மிஷன் இருக்குது, கியர். தென் இது என்னன்னு பார்த்தா இதுதான் ஃபோர் வீல் டிரைவுக்கு வர கியர். இதை நீங்கள் வந்து இப்போ இது வந்து டூ வீல் டிரைவில் தான் இருக்குது. உங்களுக்கு வேணும்னு சொன்னால் ஃபோர் வீலுக்கு மாற்றிக்கொள்ளையிலும் நீங்கள் இதை பண்ணி இழுத்தீங்கன்னு சொன்னால் ஃபோர் வீலுக்கு இதாகும். யார் சரி ஒரு மலை பிரதேசங்கள் வந்து ஆஃப் ரோடுகள் ஓடும் போது இது நல்ல உகந்ததாக இருக்கும்.
Then next thing நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்குள்ள நாலு பட்டன்ஸ் மாதிரி இருக்குது. ஆக்சுவலி இது பட்டன் எப்படின்னா அந்த காலத்தில் இப்போ தான் சுவிட்ச் எல்லாம் வந்திருக்கு. இப்போ ஸோ இது மாதிரி தான் இருக்கும். இது வந்து வைப்பர்ஸ் ஒர்க் பண்ணுறதுக்கு நீங்கள் இழுக்கணும், புல் பண்ணால் வைப்பர்ஸ் ஒர்க் பண்ணும். இது வந்து பார்க்கிங் லைட் போடலாம், ஹசார்ட் லைட்னு சொல்கிறது. ரெண்டு சிக்னல் லைட் ஒர்க் பண்ணணும், இதை போடலாம். நெக்ஸ்ட் திங் இது வந்து ஹெட்லைட்டுக்கு வர்றது. தென் இதுதான் நீங்கள் கட்டாயம் பார்க்க வேண்டியது. இதுதான் சொல்கிறது சாக்னு சொல்கிறது. ஏன்னு சொன்னால் இப்போ டீசல் இன்ஜினில் அந்த டைம்லலாம் எப்படி சொல்கிறது, ஸ்பார்க் ப்ளக் வராது. ஸோ நீங்கள் இன்ஜின் ஆஃப் பண்ணணும்னு சொன்னால் சுவிட்சில் ஆஃப் பண்ணும்போது ஸ்பார்க் ப்ளக் வராதனால இன்ஜின் ஆஃப் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் சாக் இழுக்கும் போது இன்ஜினுக்கு போகிற ஃபியூயல் கட் ஆகி இன்ஜின் ஆஃப் ஆகும். அந்த சிஸ்டம் தான் இதுகளுக்கு வரும். நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஸ்டார்ட் ஆஃப் பண்ணால் ஆஃப் ஆகாது. அது ஆஃப் பண்ணிவிட்டு இது இழுக்கும் போது, சாக் இழுக்கும் போது டீசல் வந்து இன்ஜினுக்கு போகிறது கட் ஆகணும்னு இன்ஜின் வந்து ஸ்டார்ட் ஆஃப் ஆகும். Then next thing பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஏசி வந்து ஒரிஜினலி வராது, ஏசி வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. ஆல்சோ இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் கம்பெனியால் வர ஒரிஜினல் ஸ்டிக்கர்ஸ். இதெல்லாம் ரொம்ப ரேர், நல்ல வெஹிக்கிள், ஒரு வெஹிக்கிள் நல்லா மெயின்டைன் பண்ண வெஹிக்கிள்ஸில் மட்டும் தான் இது காண முடியும். அதுவும் ஒரு 1980ல் வந்த வெஹிக்கிள்ஸில் இதெல்லாம் காணுறது தனிப்பட்ட கருத்து கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான்.
வெஹிக்கிளோட ரியர் சைடு எடுத்து பார்த்தோன்னு சொன்னால் பின்னுக்கு ரெண்டு அட்ஜஸ்டபிள் சீட் ரெண்டு வருது, ரைட் அண்ட் லெஃப்ட் சைடு. அது தவிர நடுவில் உங்களுக்கு நான் வந்து போகிறதுக்கு ஸ்பேஸ் இருக்குது. தென் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கேயே ஒரு நார்மலி ரெண்டு பேசஞ்சர்ஸ் உட்கார்றதுக்கு மாதிரி சீட் இருக்குது. தென் இன்னொரு பியூட்டி என்னன்னா இந்த ஜீப்பில் மேலே இன்னொரு டுவல் ஏசி ஒன்று ஃபிட் பண்ணியிருக்காங்க. முதல்ல நான் வீடியோவில் காட்டியிருப்பேன். முன்னுக்கு வர ஏசி வந்து முன்னுக்கு வர பேசஞ்சர்ஸுக்கு, பை the வே இது ரியருக்கு பின்னுக்கு கவர் ஆகிறதுக்காக ஒரு டுவல் ஏசி, இன்னொரு எக்ஸ்ட்ரா இன்னொரு ஏசி வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் நல்லா கம்ஃபர்ட்டாக ஏசிகளோடு ட்ராவல் பண்ணுறதுக்கு நல்ல உகந்தது. பை the வே, வண்டிகள் அந்த 1980ஸ்லலாம் வரும்போது இப்படி ஏசிகளை வரலை. ஸோ அந்த டைம்லலாம் என்ன வச்சுருந்தாங்கன்னு சொன்னால், முன்னுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்குள்ள ஒரு ஸ்பேஸ் மாதிரி வருது, அதை ஓப்பன் பண்ணக்கூடியது தான்.
இப்போ வெஹிக்கிள் மூவ்மெண்ட்டில் இருக்கும்போது ஏர் ஃப்ளோ வந்து உள்ளுக்கு வரனால நல்ல ஏர் ஃப்ளோ கிடைக்கும், நல்ல வென்டிலேஷனுக்காக வச்சுருந்தாங்க அந்த டைம்.
நைட் பாருங்க, இந்த வெஹிக்கிளில் fog lamp and head lamp போடக்குள்ள பாருங்க எவ்வளோ ஒரு பியூட்டியாக இருக்குன்னு பாருங்க. வெஹிக்கிள் வந்து செம்ம ஒரு மாசாக இருக்குது. ஆக்சுவலி என்ன தனிப்பட்ட கருத்து, என்னை பொறுத்த வரைக்கும் பாருங்க வெஹிக்கிளோட லுக் எப்படி இருக்கு. இப்போ இருக்க டிஃபெண்டர் மாதிரி அந்த டைம்ல 4DRன்னு சொல்றது செம்ம ஒரு நல்ல மார்க்கெட்டான வெஹிக்கிள் அது. ஓகே, ஃபைனலி ஆல்மோஸ்ட் வீடியோட எண்டு கிட்ட வந்தாச்சு. எனக்கு தெரிஞ்ச மட்டும் என்னால் தெரிஞ்சதை நான் சொல்லிட்டேன். இந்த 4DR ஜீப்புகளில் இருக்கிற ஃபீச்சர்ஸ் என்னால் தெரிஞ்ச முடிஞ்ச அளவு சொல்லியிருக்கேன். பை the வே, இதுகள் வந்து சாத உகந்தது சொல்ற ஒரு ஃப்ரெண்ட்ஸோட ட்ரிப் போகும்போது எங்க சரி ஒரு மலையக பிரதேசங்கள் சரி எங்கேனாலும் போகிறதுக்கு இந்த மாதிரி வெஹிக்கிளில் ஆக்சுவலி ஒரு மஸ்கியூலனான ஒரு கெத்தான வெஹிக்கிள் ஃப்ரெண்ட்ஸோட ட்ரிப் போகிறதுக்கு நல்ல உகந்த வெஹிக்கிள், ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான வெஹிக்கிள் ஆஸ் வெல். அதுவும் இல்லாமல் இப்போ இந்த மாதிரி வெஹிக்கிள் எடுத்துக்கிற போது வயது போன ஒரு முதியவர்களுக்கு இந்த வெஹிக்கிள் சரியான பிரியமா இருக்கு. ஏன்னா அந்த காலத்துல 1970 to 80s தான் ஸ்ரீலங்காவுக்கு வந்தது இது. நிறைய பேருக்கு அந்த டைம்ல வாங்க சுச்சுவேஷன் இருந்திருக்காது. ஆனா இப்ப நிறைய பேர் மக்கள் அந்த வயதுடைய காசு கொஞ்சம் சேமித்து, என்ன தனிப்பட்ட கருத்து இது, சேமித்து வச்சிருப்பாங்க வெஹிக்கிள் வாங்குறது. பை the வே அவங்களுக்கு ஓட்டுறதுக்கு வலிமை இருக்காது. ஏன்னா இது வந்து பவர் ஸ்டியரிங் வரல, வரும்போது மேனுவல் ஸ்டியரிங் தான் வந்தது அந்த டைம்லலாம். அப்ப சரியான ரஃப் அண்ட் ஸ்டிஃபா இருக்கும் நீங்க ஸ்டியரிங் எல்லாம் திருப்பும் போது. பை the வே இது இப்ப இருக்க ஜெனரேஷன் படி இப்ப இதெல்லாம் பவர் ஸ்டியரிங் பண்ணி இருக்குது. அப்ப உங்களுக்கு ஓட்டுறதுக்கெல்லாம் கொஞ்சம் சரியான ஈஸியா இருக்கும் உங்களுக்கு கட் பண்ணி வெஹிக்கிள் ஓட்டிட்டு போறதுக்கு. மதுரை பைக்கிள் சரி ஸ்மூத். நீங்க ஃபியூல் எடுத்தீங்கன்னு சொன்னா ஃபியூல் வந்து சாதாரணமா உங்களுக்கு எவரேஜா 14 அபவ் செய்யும், 16 டிபெண்ட் ஆன் டிரைவிங் ஸ்டைல், 18 மட்டும் செய்யக்கூடியது. பை the வே நீ 4 வீல் போட்டா அவ்வளோ பெருசா செய்யாது. 4 வீல் வந்து நீங்க யூஸ் பண்றது எப்படின்னா ஒரு எப்படி சொல்ற, ஒரு ஆக பெரிய ஸ்லோப்ல ஒரு ஹெவியான ஆட்கள் பின்னி நிறைய பேர் போட்டு வண்டி இழுக்காம இருக்கும்போது 4 வீல போட்டீங்கன்னா நார்மலா வெஹிக்கிள் கொண்டு போய் சேர்க்கும். எவ்வளவு பெரிய ஹில்லா இருந்தாலும் இதுகள் போய் சேர்க்கும். அப்ப மக்களே நன்றி, நீங்க தந்த சப்போர்ட்னால தான் எங்களோட யூடியூப் சேனல் இது மாதிரி வியூஸ்கள் மற்றபடி இதெல்லாம் வருது. Thank you very much. கட்டாயம் நான் அடுத்த வீடியோவில் ஒரு நல்ல வெஹிக்கிளை பற்றி என்னால் முடிஞ்ச தகவலை தர்றதுக்கு ட்ரை பண்ணுவேன். நன்றி, வணக்கம்.